அதுல எதை வேணாலும் சொல்லுங்க, ஆனா இதை சொல்லலாமா நீங்க? ஒரு தாய் பிரசவ வலிக்கு பயப்படாமல் அடுத்த குழந்தைக்கு தயாராகிறாள்னு அவர் சொன்னார். இப்ப தலைப்பு என்ன? அடுத்தவனுக்கு உதவி செய்யணுமா வேண்டாமா? தாய் வந்து பிரசவ வலிக்கு பயப்படாம அடுத்த குழந்தைக்கு தனக்காக பெத்துக்கிறாளா? என்னம்மா அவங்க அவங்க வாரிசத்தனமா பெத்துக்கிறாங்க, அடுத்தவர்களுக்கு உதவியா இது? அடுத்தவரும் யாருன்னு தெரியல, அம்மாவும் யாருன்னு தெரியல. ஆனா என்னைய பார்த்து இவர் ராஜானே இப்படி சரியில்லை அப்படி சரியில்லை. ரொம்ப நல்ல விஷயம். ஒண்ணு, கருவேல மரத்தை நீக்க போராடுகிறீர்கள்னு சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி நல்ல காரியங்கள், பார்த்தீனியம், கருவேல மரம், இதெல்லாத்தையும் நீக்கணும், போராடுங்க, சமூகத்தை மாற்றணும். மணல் கொள்ளை அடிக்கிறாங்களே லாரிகளை வச்சு, ஆறுகளை எல்லாம் சுரண்டுறாங்கல்ல, நீங்க போராடலாம் வேண்டாம், இந்த ஏரியால சுரண்டுறாங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் மட்டும் கொடுங்க. ஒரு சமூக மாற்றம் தானே. நம்ம செய்யாம யார் செய்ய போறா? 3 பேர் தான் இருக்காங்கல்ல. இல்ல நான் வேணா தாஸ் பிரதர்னு அட்ரஸ் போட்டு ஏதோ நம்மளான உதவி, வைகை ஆத்துல நிறைய மணல் எடுக்கிறாங்க, இனிமேல் உடனடியாக இதை நடவடிக்கை எடுக்கும்படி முதலமைச்சருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும்னு போட்டு கீழே தாஸ் பிரதர் தாஸ் இயேசு விடுவிக்கிறார் அப்படி போட்டு கொண்டு போய் நான் பொய்யா தான் கொடுக்குறேன். என்ன ஆகும்? அவர் சொல்றாரு பாருங்க, லாரி ஏற்றி வாங்க. இதுல கால வயசு கரெக்டான சைஸ். நல்லா இருக்குங்க பேச. இன்னைக்கு கர்நாடகால முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், காவேரி தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு தரமாட்டோம். அந்த ஊர்ல இருக்க யாராவது ஒருத்தர் நல்ல மனிதர், அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கலாம்ல, ஐயா கொடுங்க ஐயா, பாவம் ஐயா, அவங்க காவிரி டெல்டா பூரா கருகுதுன்னு சொல்லலாம்ல. சொல்ல முடியாது.
சட்டப்படி தர வேண்டியதை கொடுங்கயா அப்படின்னு.
சட்டப்படியாவது செய்யுங்க சொல்லலாம்ல. ஏன் சொல்ல முடியாதுன்னா அங்க எலெக்ஷன்ல அவர் ஜெயிக்கணும். அவர் எதுக்கு இது அரசியல், இது அங்க எலெக்ஷன்ல அவர் ஜெயிக்கணும். அவர் இல்ல, எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் தராது. இப்போ தாகமாயிருந்தேன் நீங்கள் கொடுத்தீர்கள்ன்றதெல்லாம் படிக்கலாம். கர்நாடகால எந்த சபையுமே இல்லையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
இருக்கு இருக்கு, நிறைய இருக்கு,
கர்நாடகா முழுக்க சபைகள் இல்லையா?
நிறைய கிறிஸ்தவ சபைகள் இருக்கு, பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் அங்கே தான் இருக்கு.
இதுக்கு மேல நீங்களே புரிஞ்சுக்கங்க, ரொம்ப பேசவும் முடியாது, பயமா இருக்கு. ஏன்னா உண்மை பேசுறவனுக்கு தான் இப்ப ரொம்ப பயமா இருக்கு. என்ன வேணாலும் ஒருத்தரை பார்த்து இந்திரரே செய்வோம். அவங்க சொன்னாங்க, நான் பார்த்த தேவதூதர் உங்களை மாதிரி இல்லை, ஏதோ தினயுக தேவதூதரை பார்க்குற மாதிரியும், ஏதோ தேவதூதர் இவங்களுக்கு பக்கத்து வீட்டுல குடியிருக்கிற மாதிரியும், இவங்க அவ்வப்போது காப்பி போட்டு அவருக்கு கொடுக்குற மாதிரியும், எவ்வளவு காலத்துக்கு இப்படி சொல்லுவீங்க? படத்துல பார்த்தவங்கள தேவதூதனாமா, படத்துல பார்த்த பரலோகமா அங்க இருக்கு, என்னம்மா நீங்க?
அதில் என்ன மாதிரி இல்லைன்ட்டாங்கய்யா. அதான் பெரிய
படத்துல பார்த்த பரலோக மாமா அங்க இருக்கு. யாருமா பார்த்தது? சும்மா கதை விட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவர் மாதிரி இல்லை, இது மாதிரி இல்லை. இது.